நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படின்றோம். இந்த வீடியோவில் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆறாம் தேதி இன்று ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு கடைசி வாய்ப்பு. என்ன வகையான சலுகைகளை பெறுவதற்கு இந்த கடைசி வாய்ப்பாக இன்று வழங்கப்பட்டுள்ளது. இன்றுக்குள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இதற்கான கால அவகாசங்கள் நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, ஏதேனும் இந்த திட்டத்தின் மூலமாக கூடுதல் நடைமுறை மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் வயதின் அடிப்படையில் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குவதில் சிறப்பு சலுகைகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு எழுபதிலிருந்து அறுபத்தி ஐந்து வயதாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் இருபது புள்ளி நான்கு இரண்டு லட்சம் மூத்த குடிமக்களும் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறுகின்றனர். தாயுமானவர் திட்டத்தில் வரும் நவம்பர் ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறுகின்றனர். தமிழக ரேஷன் கடைகளில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு பதிவு செய்தால்தான் பொருட்கள் வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவு உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சரிபார்ப்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்களின் வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டத்தை தொடங்க அரசு முடிவு செய்துள்ளது. எனவே முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. மேலும் சிறப்பு தேவைகள் உள்ளவர்களுக்கு ரேஷன் கிடைப்பதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற தகுதியுடையவர்கள். அவர்களுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை, எண்ணெய் மற்றும் பருப்பு உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் நேரடியாக பயனாளிகளின் வீடுகளுக்கே கொண்டு சென்று வழங்கப்படும். அதன்படி தற்போது தாயுமானவர் திட்டம் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கியுள்ளது. வரும் நவம்பர் ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்பட உள்ளது.
அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று இந்த ரேஷன் பொருட்கள் தரப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரையில் அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையாறு, திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிகா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நியாய விலைக் கடைகளில் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு தேடி விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் தொடங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வழங்கப்படும் என்றும் இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.